வரக்கூடிய பட்ஜெட்டில் காத்திருக்கும் சர்ப்ரைஸ்! தமிழர்களுக்கு கிடைத்த உயரிய அங்கீகாரம்! சம்பவம் செய்த மோடி!
பாராளுமன்றத்தில் மத்திய பட்ஜெட் கூட்டத்தொடர் வருகிற ஜனவரி 31ஆம் தேதி தொடங்கும் என்றும் பிப்ரவரி 1ஆம் தேதி பட்ஜெட் தாக்கல் நிகழும் என்றும் சொல்லப்படுகிறது. ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி மாத இறுதியில் நாடாளுமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடர் தொடங்குகிறது. அந்த முறைப்படி வரும் ஜனவரி 31ஆம் தேதி நாடாளுமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடர் தொடங்கி இரு பகுதிகளாக நடைபெற இருக்கிறது. முதல் பகுதி ஜனவரி 31 முதல் ஜனவரி 13 வரை நடைபெற இருப்பதாக தெரிகிறது. முதல் நாளில் இரு அவைகளின் கூட்டு கூட்டத்தில் குடியரசுத் தலைவர் droupadimurmu உரையாற்றுகிறார். அதன்பின் பொருளாதார ஆய்வறிக்கை தாக்கல் செய்யப்பட இருக்கிறது. பிப்ரவரி 1 நிதியமைச்சர் nirmalasitharaman பட்ஜெட் தாக்கல் செய்கிறார். அதன்பின் குடியரசுத் தலைவரின் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தின் மீது விவாதம் நடைபெறும். கடைசியாக பிரதமர் நரேந்திர மோடி விவாதங்களுக்கு பதில் உரை நிகழ்த்துவார். கூட்டத்தொடரின் இரண்டாம் பகுதி மார்ச் 10ஆம் தேதி முதல் ஏப்ரல் 4ஆம் தேதி வரை நடைபெறும் என சொல்லப்படுகிறது. அப்பொழுது பட்ஜெட் மீதான விவாதம் நடைபெற இருப்பதாக சொல்லப்படுகிறது. பாராளுமன்ற தேர்தலுக்கு பிறகு தாக்கல் செய்யப்படும் முதல் முழு பட்ஜெட் என்பதால் மிகுந்த எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. இந்த நிலையில் தாக்கல் செய்யப்படும் பட்ஜெட் குறித்தான பின்னணி வெளியாகியிருக்கிறது. நிதியமைச்சர் nirmalasitharaman இதுவரை 6 முழு பட்ஜெட்டை தாக்கல் செய்திருக்கிறார். வரக்கூடிய பட்ஜெட்டை தாக்கல் செய்யும் பொழுது அது 7வது பட்ஜெட்டாக தாக்கல் செய்து சாதனை நிகழ்த்த இருக்கிறார். தொடர்ச்சியாக 6 முறை பட்ஜெட் தாக்கல் செய்த மொரார்ஜி தேசாய் சாதனையை முறியடிக்க இருக்கிறார் nirmalasitharaman. தமிழர்களுக்கு அதீத முக்கியத்துவம் தரும் பிரதமரின் நடவடிக்கைகளில் இது மணிமகுடமாக மாற இருக்கிறது. அந்த வரிசையில் இன்னொரு அம்சத்தையும் பிரதமர் இந்த பட்ஜெட்டில் செய்திருக்கிறார். அதாவது ஏற்கனவே நிதி செயலராக தமிழகத்தை சேர்ந்த சோமநாதன் இருந்தார். அவரை ப்ரமோட் செய்து கேபினட் செயலராக மாற்றினார் பிரதமர். தற்போது இந்த பட்ஜெட்டிலும் அவரது ஆலோசனைகள் இடம்பெற பட்ஜெட் ஆலோசனை கூட்டத்தில் அவரை அழைத்து பங்கெடுக்க வைத்தாராம் பிரதமர் மோடி. இதுவரை வரலாற்றில் மத்திய பட்ஜெட் ஆலோசனை கூட்டங்களில் கேபினட் செயலர் பங்கேற்றதில்லை. ஆனால் தமிழரான சோமநாதனின் திறமையை மதித்து அவருக்கு உரிய அந்தஸ்தை வழங்கி கௌரவம் செய்திருக்கிறார் பிரதமர் மோடி. நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் தமிழகம் ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை கூட தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வழங்காத போதிலும் பிரதமர் மோடி தமிழர்களை அங்கீகரித்து கௌரவம் செய்து வருவது தமிழர்கள் மீது அவர் வைத்திருக்கும் பற்றையும் மரியாதையையும் காட்டுகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.